இன்றைய காலகட்டங்களில் இஸ்லாம் பல இடங்களில் பரவுகிறது. அதிகம் அதிகம் அதிகமான நபர்கள் எல்லாம் இஸ்லாத்திலே நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை கண்ட இஸ்லாமிய எதிரிகளுக்கு கோபம் தாங்க முடியவில்லை, அச்சம் தாங்க முடியவில்லை. எங்க நம்ம மதத்தில் உள்ளவங்க எல்லாமே இஸ்லாமுக்கு போயிடுவாங்களோ என்ற பயத்தின் காரணமாக இஸ்லாத்தை விட்டு மக்களை எல்லாம் தூரப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமிய சட்டத்தை அப்படியே காமிச்சு என்ன பண்ண முடியாது, முஸ்லீம்களை மாற்று மற்ற மதத்துக்கு கொண்டு வர முடியாது. காரணம், இஸ்லாமிய சட்டங்களை, அதனுடைய ஷரியத்து விதிமுறைகளை, அந்த வாழ்க்கை வழிமுறைகளை ஒருவர் அறிந்து கொண்டால் அவர் ஆட்டோமேட்டிக்காக இஸ்லாமுக்கு வந்துடுவார். அதனால் ஒரு சதி திட்டம் போடுகிறார்கள். என்ன, இஸ்லாமில் இல்லாதது எல்லாம் சொல்லி காட்டி அதையெல்லாம் மக்களுக்கு போய் சேர்க்கணும். அப்போ மைக்கு போட்டு பேசினா வேலைக்கு ஆகாது. எல்லாம் படங்களில் இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இஸ்லாம் மார்க்கம் எதையெல்லாம் சொல்லவில்லையோ அதையெல்லாம் இட்டு கட்டி அவதூறை பரப்பி மூட நம்பிக்கை என்று மக்களுக்கு மத்தியிலே ஒரு பயங்கரவாத பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார்கள். காரணம்.